வணக்கம். விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னக்காரர்கள் மட்டுமில்லாது எவரும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நவகிரகங்களின் பார்வையில் இருந்து தப்பிக்கவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது என்பது நிதர்சனம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு விருச்சிகம் ராசிகாரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவை எல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருபகவான் ராசிக்கு ஏழாமிடமான சம சப்தமஸ்தானத்தில் ஏப்ரல் மாதத்தில் நிகழவிருக்கின்ற குருபெயர்ச்சியின் போது பயணிக்க ஆரம்பிப்பார். ஏழில் குருபகவான் சஞ்சரிப்பது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறார். வருடத்தின் பிற்பகுதியை விட முற்பகுதியில் சில சிரமங்கள் இருக்கலாம், ஆனால் பிற்பகுதியில் அபரிவிதமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் முழுவதும் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்கு தனஸ்தானமான இரண்டாமிடத்திற்கு இரண்டாமிடமான நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஆக சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் கேது ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திலும் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் பல்வேறு வகையில் லாபங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. நவகிரகங்களின் பார்வையிலிருந்து மறையவும் முடியாது, தப்பிக்கவும் முடியாது என்ற வகையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கின்றபோது இந்த வருடத்தில் குரு, புதன், சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதேபோன்று சனியும் வக்கிரகதியில் இந்த வருடத்தில் திரும்புகிறார். ராகுகேதுவின் நிலைப்பாடுகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் பதுங்க முடியாதவையாகவும் என்ன மாதிரியான விஷயங்கள் அமைகின்றது என்பதை பார்க்கின்றபோது, உதாரணத்திற்கு ஒருவர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய பணத்தையோ தங்கத்தையோ விலை உயர்ந்த பொருளையோ எடுக்கும்போது மற்றவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் சிரமப்படுவார். பார்த்தவர்கள் கிட்டே வந்து ஏதேனும் கேட்டால் மேலும் மேலும் ஆக்ரோஷப்பட்டு கோபமும் துன்பமும் துக்கமும் தொண்டையை அடைத்துக் கொண்டு வரும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற மகிழ்ச்சி ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை எவரும் பார்க்கவில்லை என்றுதான் நினைப்பார். அதனால் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். அதுபோலதான் நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையில் இருந்து நாம் தப்பிக்க முடியாமல் சில சமயங்களில் துன்பமும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது.
அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் வரும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக இருக்கிறது என்று எண்ணினால் துன்பம் மேலும் மேலும் அதிகரிக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மற்ற மேல் அதிகாரிகள் பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் ஏதாவது தவறு நடக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அந்த நபர்கள் உணர்ந்தால் அவர்கள் அந்த காரியத்தை சரியாக செய்வதற்கு கடினம். ஆனால் நாம் என்ன செய்தாலும் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் செய்கின்ற பணி சரியான முறையில் வெற்றியில் முடியும், தவறு என்பதே ஏற்படாது. அதேபோன்று இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களை தவிர்க்க முடியாது. எனவே இது நடக்க வேண்டும் என்ற நிகழ்வு இருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதே நேரத்தில் கிரக நிலைகளும் நாம் சிரமத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கான முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபடும். ஏனெனில் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழப்போவதை நாம் உணர்ந்து அந்த குழந்தை விழுவதற்கு முன்பாகவே பிடித்து தடுத்துவிடலாம். ஆனால் சற்று தூரமாக இருந்தோம் என்றால் அதை பார்க்கத்தான் முடியுமே தவிர அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் அமைந்திருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் இருக்கும்போது, ஒரு சரியில்லாத அமைப்பில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான சிரமங்களை ஆட்கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இருந்தாலும் நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறேன் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் இந்த ஆண்டில் ஏப்ரல் மாதத்தில் gurupeyarchi நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து குருபகவான் மேஷம் ராசியிலிருந்து விலகி தனது பகை வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். குருபகவானுக்கு ரிஷபம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீடு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குரு நுழைகிறார். இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையாலும் அவரது சஞ்சார அமைப்புகளாலும் சில சமயங்களில் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனெனில் குரு நீச்சம் பெறும்போது மட்டும்தான் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆனால் அவர் பகை மனையில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை குருபகவான் அள்ளித்தருவார். மேலும் குருபகவானின் சுப பார்வை மகரம், விருச்சிகம், கன்னி ஆகிய ராசிகளில் அதீதமாக கிடைக்கிறது. சனி பார்க்குமிடம் பாழ், குரு பார்க்கின் கோடி நன்மை என்பதற்கு இணங்க இது மிகப்பெரிய அளவில் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனிபகவான் இந்த வருடம் முழுவதும் ஆட்சிபலம் பெற்று வலிமையாக கும்பம் மனையில் பயணிக்கிறார். சனி வக்கிரகதியில் ஜூன் மாதத்தில் பின்னோக்கி பயணிப்பார். நவம்பர் மாதம் நான்காம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்கதியில் பயணிப்பார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
எனவே சனி பகவானின் நிலையை வைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு அவரது சமகிரகமான குருவின் ஆட்சி மனையிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி மனையான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றன. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் ராகுகேதுவால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் அமைகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகளில் வருடம் முழுவதும் மாறி மாறி பயணிக்கப் போகிறார்கள். இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்களான சூரியன் சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக நிலைகள் ஒன்றிலிருந்து பன்னிரண்டாம் இடம் வரை மாற்றங்கள் அடைந்து அனைத்து ராசியிலும் பயணிக்கப் போவதால் சில நேரங்களில் அபரிவிதமான நன்மைகளையும் சில நேரங்களில் அதீத சிரமங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே அதீத கவனமுடன் விழிப்புணர்வுடன் இருந்தால் பன்மடங்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான குழப்பம் ஒற்றுமையில்லாத சூழ்நிலை போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்லதொரு மாற்றம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு ஒருவர் மீது ஒருவர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசங்களை உணர்ந்து அன்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. எனவே ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். பணம் சார்ந்த நெருக்கடிகளை தவிர்க்க முடியும். அதிலும் குறிப்பாக ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக நல்லபல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. முன்கோபத்தை தவிர்த்து அனைத்து விதமான பணிகளிலும் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அமோகமாக அள்ளி கொடுக்கிறது. எந்த பணியை செய்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்தாலும் அவற்றை செம்மையாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அமையப்போகிறது. குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அதற்கான நேரமும் சந்தர்ப்பமும் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் மிக அதிகமாக அமைகிறது. ஏனென்றால் சொகுசு சுற்றுலாக்கள் ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அமைகிறது. உத்தியோகம் ரீதியாக உள்ள உங்களது வேலையின் மீது உள்ள விசுவாசம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விளக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக அமைகிறது. உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து அவர்களாலும் தப்பிக்க முடியாது என்பதால் நீங்கள் நிச்சயமாக நல்ல வளர்ச்சி பெற முடியும். தொழில் ரீதியாக செய்யும் தொழிலே தெய்வம் என்று நேர்மையுடனும் கடினமான உழைப்புடனும் செயல்படக்கூடிய உங்களுக்கு அதற்கான நல்ல பலன்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது.
உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. கலைத்துறை ரீதியாக உள்ள தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என செயல்படக்கூடிய உங்களுக்கு அவை அனைத்திலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை விட நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக அரசியல் துறை ரீதியான பணிகளில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அமையப்போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்படுவதால் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் வேதனைகள் போராட்டங்கள் அனைத்தையும் விளக்கி நிம்மதியை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் பிற்பகுதியில் குருபகவான் ஏழாம் இடத்தில் அமரவிருக்கிறார். எனவே பெண்மணிகளுக்கு பல சிரமங்கள் விலகி நிம்மதி அதீதமாக கிடைக்கப் போகிறது. அதிலும் விருச்சகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. நிம்மதியான தூக்கம் எப்போது வரும் என்றால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் சிரமங்கள் போராட்டங்கள் இல்லை என்றால்தான் அதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி எந்தவிதமான போராட்டமும் பிரச்சனையும் இல்லாமல் இனிமையான மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தை மிகச்சிறந்த வருடமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரகங்களின் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கும்.